பிப்ரவரி 19க்கு பிறகு 3 ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணம் கொட்ட இருக்கிறது. 18 ஆண்டுகளுக்கு பின் நிகழும் புதன் ராகுவின் அரிய சேர்க்கையானது மிகப்பெரிய அளவில் பணத்தை அள்ளி குவிக்க இருக்கிறது. இந்த ராகுவானது எப்போதுமே பின்னோக்கி வக்ர நிலையில் பயணிக்கக்கூடியவர். தற்பொழுது ராகு ஒரு ராசியில் 18 மாதங்கள் வரை பயணிப்பார். தற்பொழுது ராகு மீன ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் பிப்ரவரி 19ஆம் தேதி குரு பகவானின் ராசியான மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். ஏற்கனவே ராகு இந்த திசையில் பயணித்து வரும் நிலையில் புதனும் நுழைவதால் மீன ராசியில் ராகு மற்றும் புதன் ஒன்றிணைந்து பயணிக்க உள்ளனர். இந்த அரிய சேர்க்கையானது சுமார் 18 ஆண்டுகளுக்கு பின் நடக்க இருக்கிறது. இந்த சேர்க்கையின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. முக்கியமாக திடீர் பணவரவால் நிதி நிலையில் உயர்வு ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது 18 ஆண்டுகளுக்கு பின் மீனத்தில் நிகழும் அரிய சேர்க்கை காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், கோடி கோடியாக பணத்தை சேர்க்க போகும் அந்த ராசிக்காரங்க 3 ராசிக்காரங்க யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியின் இரண்டாவது வீட்டில் ராகு புதன் சேர்க்கையானது நடக்க இருக்கிறது. இதனால் கும்பராசிக்காரர்கள் திடீரென நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக மாற இருக்கிறது. இத்தனை நாட்களாக இல்லாததை விட தற்பொழுது உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். படைப்பு வேலைகளில் ஆர்வமானது உங்களுக்கு இப்பொழுது அதிகரிக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கஷ்டங்களை மட்டுமே கும்பராசி அன்பர்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். இனிமேல் அது எல்லாமே நீங்க இருக்கிறது. இனிமேல் உங்களுக்கு நிதி ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. வணிகர்கள் சிக்கிய பணத்தை திரும்ப பெறுவார்கள். ஊடகம், மார்க்கெட்டிங், எழுத்து தொடர்பான வேலை செய்பவர்களுக்கு, கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு பதவி உயர்வு நடக்கலாம். இல்லை என்றால் நீண்ட நாட்களாக சம்பள உயர்வு இல்லாமல் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கும் உங்களுக்கு தற்பொழுது சம்பள உயர்வு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை ஏண்டா வாழ்றோம் அந்த அளவுக்கு பண ரீதியாக கஷ்டத்தை நீங்கள் சந்தித்து கொண்டே வந்து இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது பிப்ரவரி 19க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது.
நடக்க இருக்கும் அரிய சேர்க்கை புதன் ராகுவின் சேர்க்கை காரணமாக கோடி கோடியாக பணமும் கொட்ட இருக்கிறது. உங்களுக்கு பண ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் பிப்ரவரி 19க்கு பிறகு ஒவ்வொன்றாக தீர ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் 11வது வீட்டில் ராகு புதன் சேர்க்கை நிகழ இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்களினுடைய வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக வருமானம் அந்த அளவுக்கு வர இருக்கிறது. நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு வருமானம் குவிய இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் முதலீடு செய்து இருந்தால் அதிலிருந்து மிகப்பெரிய அளவில் இரட்டிப்பு லாபம் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. புதிய முதலீடுகளை செய்தாலும் அதிலிருந்து மிகப்பெரிய அளவில் லாபம் காத்து கொண்டு இருக்கிறது. வணிகம், முதலீடு, பங்கு சந்தை, பரம்பரை சொத்துக்களில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இப்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் பண ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவே வந்துவிட்டது என்று சொல்லலாம். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை தரும் புதிய வணிகத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு கஷ்டங்கள், அதுவும் குடும்பத்தில் உள்ள நபரால் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, அந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு அனைத்துக்கும் முடிவு இனிமேல் வந்துவிட்டது. இனிமேல் உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனை என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லலாம். நடக்க இருக்கும் இந்த அரிய சேர்க்கை காரணமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. எந்தவித கஷ்டமும் இனிமேல் உங்கள் பக்கத்தில் கூட நெருங்காது. அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 19க்கு பிறகு நடக்க இருக்கிறது. பண ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. ஒருவரிடம் நீங்கள் கடன்பட்டு தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத பிரச்சனை, பேச்சுவார்த்தை எல்லாம் வாங்கி கொண்டு இருக்கிறீர்கள். அதற்கெல்லாமே முடிவு வந்துவிட்டது. ராகு கேதுவின் சேர்க்கை காரணமாக, அதாவது புதன் ராகுவின் சேர்க்கை காரணமாக பண ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு நீங்க இருக்கிறது. அப்படி நீங்கும் பொழுது எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாமே ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கக்கூடும். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் 10வது வீட்டில் புதன் ராகு சேர்க்கையானது நடக்க இருக்கிறது. இதனால் மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய தொழில் மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண இருக்கிறீர்கள். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் தற்பொழுது மிதுன ராசி அன்பர்களை தேடி வர இருக்கிறது. பணிபுரிபவர்கள் பதவி உயர்வை பெறுவதோடு வணிகர்கள் தங்கள் வணிகத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளையும் இப்பொழுது பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களே, இக்காலகட்டத்தில் உங்களுடைய தந்தை உடனான உறவு இனிமையானதாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் தந்தையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. பலவிதமான சங்கடங்கள், பேச்சுவார்த்தைகள் இருவரிடமும் வந்து கொண்டே இருந்திருக்கும். அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. மிதுன ராசி அன்பர்களே, ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் பொழுது அதில் தேவையில்லாத தடங்கல்கள் மட்டுமே உங்களுக்கு வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த தடங்கள் எல்லாமே பிப்ரவரி 19க்கு பிறகு நீங்கிவிடும். நீங்கள் செய்யும் தொழிலுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அப்படி முயற்சிக்கும் பொழுது அந்த வேலையானது வெற்றியை நோக்கி செல்லக்கூடும். அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இனிமேல் உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கஷ்டத்திற்கும் இடமே இல்லை. மிதுனராசி அன்பர்களே, தொழிலை பொறுத்த வரைக்கும் மட்டுமல்ல, உங்களது குடும்பத்திலும் சில சில சண்டை சச்சரவுகள் அனைத்துமே வந்து கொண்டே இருந்திருக்கும். அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. அந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுக்கு எல்லாமே ஒரு முடிவும் வந்துவிட்டது. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் மிதுனராசி அன்பர்களே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இப்பொழுது 18 ஆண்டுகளுக்கு பின் இந்த நிகழும் புதன் ராகுவின் அரிய சேர்க்கையானது பலவிதமான நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தர இருக்கிறது. முக்கியமாக 3 ராசிக்கு கோடி கோடியாய் பணத்தை கொட்டி குவிக்க இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு உங்களுடைய 3 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். பணத்தை கோடி கோடியாக சேர்க்க போகும் அந்த 3 ராசிக்காரர்கள், முதல் ராசி கும்ப ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. 3 ராசிக்காரர்களுக்கும் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. எப்படி அதிர்ஷ்டம் வரும், எந்த வழியிலிருந்து வரும் என்பது உங்களுக்கே தெரியாது. ஆனால் நன்மைக்கு மேல் நன்மை மட்டும் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் உங்களால் அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. என்ன ஆனாலும் சரி, இது அனைத்தும் உங்களுக்கு பிப்ரவரி 19க்கு பிறகு நடந்தே தீரும். நீங்கள் தலைகீழாக நின்றாலும் சரி, இவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும்.